புயல் மழை காலங்களில் rameshwaram தீவு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள் அதிகமாக சேதமடையுது. rameshwaram பகுதியில் ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் இருக்குது. இந்த விசைப்படகுகளை பிடிப்பதற்கு, பாதுகாப்பாக நிறுத்துவதற்கு சரியான துறைமுகம் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் வந்து துறைமுகத்தை வந்து விரிவுபடுத்தினாங்க. ஆனால் தூண்டில் வளைவு அமைக்காதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று கூட ஒரு நாட்டுப்படகு தாழ்ந்திருக்கு, விசைப்படகு சேதம் அடைஞ்சிருக்கு. இப்படி புயல் மழை காலங்களில் இந்த rameshwaram துறைமுகம் ஓப்பன் வாட்டரில் இருக்கனால அதிகமாக பாதிக்கப்படுது. அதனால் அந்த பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்கணும்னு சொல்லி கோரிக்கையை நெடுநாளாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படை நிறை நிறைவேற்றணும். அதே போன்று இந்த தங்கச்சி மடத்தில் ஒருங்கிணைந்த மீன்பிடி துறைமுகம் வேணும்னு கோரிக்கை வச்சுருக்கோம். அந்த ஒருங்கிணைந்த துறைமுகம் அமைக்கும் பட்சத்தில் இந்த தங்கச்சி மடத்தில் ஆள் ஆழ்கடல் விசைப்படகுகளும் நாட்டுப்படகுகளும் அதே சமயத்தில் விசைப்படகுகளும் உள்ள ஆங்கரேஜ் பண்ணி பாதுகாப்பாக நிறுத்தி அதை பராமரிப்பதற்கான வேலைகளை செய்யலாம். அது ஒரு பாதுகாக்கப்பட்ட துறைமுகமாகவும் பொருளாதார ரீதியாக இந்த மீனவர்களுக்கு வளர்ச்சியான துறைமுகமாக அமையும். அதே போன்று வடக்கு பகுதிகளில் பாம்பன் வடக்கு பகுதியில் வந்து தூ தூண்டில் வலை போடுவதற்கான ஆய்வுகள் பணிகள் செஞ்சு வச்சுட்டு போனாங்க. ஆனால் இதுவரை செயல்படுத்தப்படலை. அந்த துறைமுகம் உடனடியாக செயல்படுத்தப்படணும். இதுபோன்று ரா இந்த rameshwaram தீவு பகுதியில் இந்த மீன்பிடி படகுகளை பாதுகாக்கிறதுக்காக துறைமுகங்கள் அமைப்பதற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்கீங்க. ஆனால் அது முழு எதுவுமே வந்து மீனவர்கள் பயனற்றதாகவே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குந்துகால் துறைமுகம், குந்துகால் துறைமுகம் எந்த படகுகளும் பிடிக்க முடியாத தூரம் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரா தங்கச்சி மடத்தில் ஒரு மீன்பிடி இறங்குதளம் போட்டிருக்கீங்க, தனுஷ்கோடியில் கம்பிப்பால், இப்படி எல்லா இடத்துலையும் மீன்பிடி இறங்குதளங்கள் போட்டிருக்கீங்க. அது எது எதுவுமே எல்லாமே ஓப்பன் வாட்டரில் இருக்கனால அதில் படகுகள் எதுவும் பிடிக்கப்படலை. ஆனால் இனி வரும் காலங்களில் தூண்டில் வளைவுகளும் கூடிய மீன்பிடி துறைமுகங்கள் அமைச்சு, ஒருங்கிணைந்த துறைமுகங்கள் அமைச்சு இந்த தீவு பகுதியில் உள்ள ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகளையும் பாதுகாக்கணும். இங்கே வாழ்கிற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மீனவ சமுதாயத்திற்கு வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி மத்திய மாநில அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறோம்.